மூஷிக வாகனமோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாகன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். அக்டோபர் மாத பலன்கள் அனைத்து யோகங்களையும் பெறக்கூடிய ஒரு அக்டோபர் மாத பலன்கள். ஏனென்றால் இந்த புரட்டாசி 15 நாட்களும் ஐப்பசி 15 நாட்களும் சேர்ந்ததுதான் இந்த அக்டோபர் மாதம். ஆக இந்த மாதங்களில் நாம் என்னென்ன கொண்டாட இருக்கிறோம்? நவராத்திரி விழா, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, தீபாவளி பண்டிகை. இதற்கெல்லாம் நிறைய கையில காசு பணம் வேணும். அப்ப அந்த பணமெல்லாம் கையில வேணும் உங்களுக்கு. அதை கொட்டி தருகின்ற பணம், பதவி, செல்வம், சொத்துக்கள் அனைத்தும் கொட்டி தருகின்ற அற்புதமான கிரக மாற்றங்கள். உங்கள் இல்லங்களில் செல்வங்கள் கொட்டி தருகின்ற ஒரு கிரக மாற்றங்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் பணம், பதவி, நல்ல பதவி, நல்ல செல்வம், நல்ல புகழ், முக்கியமாக பணம் கொட்டக்கூடிய அற்புதமான யோகம். எப்படியே கொட்ட போகுது? கிரக மாற்றத்தினால் நடந்தே தீரும். செல்வங்கள் கொட்டி தருகின்ற கிரக அமைப்புகள் மாறப்போகின்றது. அதற்கான ஆதாரப்பூர்வ கிரக அமைப்புகளை பற்றி பல விளக்கங்களை தரப்போகிறேன். உங்களுடைய சிரமங்கள் என்ன? பொருளாதார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள். இந்த வேலை விட்ட இன்னொரு வேலை திறமையான ஆளுக்கு. திருமணம் கைகூடி வருது, பணம் இல்லை, வரப்போகுது. ஒரு முக்கியமான உத்தியோக டெபாசிட் பணம் கட்ட சொல்றாங்க, பணம் வந்துடும் கைக்கு.
சொத்து முடிக்கணும். ஒரு சொத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்க, பணம் பத்தல, பணம் வந்து சேர்ந்துரும். தொழில் ஆரம்பிக்க எல்லா வேலையும் பார்த்தாச்சு. சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா வேலையும் நடந்தாச்சு. எல்லா வேலையும் ஜரூரா நடந்துட்டு இருக்கு, அற்புதமா நடந்துட்டு இருக்கு. பணம் தான் பற்றாக்குறை, பணம் வந்து கொட்ட போதுங்கய்யா. இது வெறும் வார்த்தைக்கு அல்ல, வெறும் வார்த்தைக்கு அல்ல. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் பல மாற்றங்கள், பல செல்வங்கள், பல பல பலவிதமான யோகத்தோடு பொன் பொருள் செல்வங்கள் அனைத்தும் பெறக்கூடிய ஒரு சிறந்த அக்டோபர் மாத பலன்கள். ஆக எல்லாரும் கொஞ்சம் முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். நிச்சயமாக இந்த அக்டோபர் மாதம் 100க்கு 80% அத்தனை பேருக்கு அப்படி நடக்க போறது, அத்தனை பேருக்கு அப்படி நடக்க போறது. இதுல மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக புரட்டாசி 15 முதல் ஐப்பசி 14 வரை, 1/10/2025 முதல் அக்டோபர் மாத பலன்கள் 1/10/2025 முதல் 31/10/2025 வரை இருக்கக்கூடிய அக்டோபர் மாத பலன்கள். ஆக முக்கியமான கிரக மாற்றங்கள். குரு உச்சம் பெற்று மாறுகிறார். குரு 8/10/2020 உச்சம் பெற்று மாறுறார். புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை, செவ்வாய் மாற்றம், இத்தனை கிரகத்தினுடைய மாற்றங்களை ஆதாரபூர்வமான கிரக மாற்ற விளக்கங்களை ஆதாரபூர்வமாக உங்களுக்கு அந்த விளக்கங்களை தரப்போகிறேன். யார் யாருக்கு என்னென்ன யோகங்கள், எப்படிப்பட்ட உயர்வுகள், எப்படிப்பட்ட மேன்மையான நிலைகள், உங்கள் யோகங்கள் என்ன, உங்கள் பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகளை விலகப் போகின்றது, என்னென்ன நல்லது நடக்கப் போகின்றது, இந்த மாதம் உங்களுடைய அத்தனை பேருடைய சிறப்புகள் என்ன, உங்களுடைய யோகங்கள் என்ன என்பதை தெல்ல தெளிவாக பார்க்க போகின்றோம். ஆனா அனைத்து மக்களே கொஞ்சம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். இது வந்து பொது பலன். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தை ஆண்டவர் எழுதியிருக்கார். அப்ப உங்களுக்கு ரொம்ப நாள் ஏதாவது பிரச்சனைகள், கல்யாணம் முடியல, குழந்தை இல்லை, குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனை நீண்ட நாள் நடக்காம இருந்தால் அதுக்கு தசாபுத்தி தான் காரணம். நீண்ட நாள் பிரச்சனைகள், அதுக்கு உங்க ஜாதகத்தில் மோசமான தசாபுத்திகள்.
அப்ப அது எப்ப சரியாகுன்றது நிச்சயமா பிரம்மன் எழுதியிருப்பார். நிச்சயமா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நல்ல காலம் ஒன்று இருக்கு, ஒரு விடிவு காலம் ஒன்று இருக்கு, ஒரு பிரச்சனை தீரக்கூடிய காலம் பிரம்மன் நிச்சயமா எழுதியிருப்பார். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அது எப்ப சரியாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்ப எல்லா ராசிக்குமே அற்புதமாக அக்டோபர் மாத பலன்களை பார்க்க போறோம். அக்டோபர் மாத பலன்கள் துளாராசி நேயர்களே, மிகவும் ஒரு துரிதத்தோடு ஒரு முக்கிய செயல்பாடுகள், முக்கிய காரியங்கள், முக்கிய வெற்றிகள் ஏற்பட போகின்ற, ஒரு அதிரடி அதிர்ஷ்டம் ஏற்பட போகின்ற 4 கிரக மாற்றங்கள், 4 கிரக பெயர்ச்சிகளுடைய அற்புதமான யோகங்களை பார்க்க போகிறோம். இதனால் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய போகின்றது. அற்புதமான யோகம் ஏற்பட போகின்றது. அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட போகின்றது. அப்படிப்பட்ட யோகமான அமைப்புகளை பார்ப்போம். கிரகங்கள் ஆதாரபூர்வ விளக்கத்தை தெளிவாக உங்களுக்கு விளக்கப் போகின்றேன். அதை நன்றாக கவனியுங்கள். டிக் பண்ணாம பாருங்க, நன்றாக கவனிங்க, நல்லா கவனிங்க. இப்ப இந்த துலா ராசிக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலைகள் என்ன, நல்லா கவனிங்க. குரு பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அவர் வந்து பாத்தீங்கன்னா மிக ஒரு குட்டி பயிற்சியாக, கொட்டி கொடுக்கும் பயிற்சியாக, குட்டி பயிற்சி தாங்க, ஆனா கொட்டி கொடுக்கும். அப்படிப்பட்ட பணம், பதவி, வியாபாரம், தொழில், வருமானம், முன்னேற்றம், சொத்து, சுகம், புத்திர பாக்கியம், திருமண யோகம் என்ற அனைத்தும் தரக்கூடிய அவருக்கு உகந்த கடகராசியில் உச்சம் பெறுகிறார். கடகராசியில் உச்சம் பெறுவது மட்டுமல்ல, அவர் இருக்கக்கூடிய ஒரு 3-4 மாதங்கள், 3 மாதத்துக்கு மேல இருப்ப 3.5 மாதங்கள் இருக்கிறார். இந்த 3.5 மாதங்கள்ல அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். அது என்ன, உச்சம் பெறுகிறார். அதாவது நட்சத்திரம், அவர் இருக்கக்கூடிய நட்சத்திரம் முக்கியம், இருக்கக்கூடிய ஸ்தான வலிமை ரொம்ப முக்கியம். இது ரெண்டும் அற்புதமா அமைஞ்சிருக்கு. அப்ப கொட்டி கொடுக்குமா? கொட்டி கொடுத்தே தீரும், கொட்டி கொடுத்தே தீரும். புரிஞ்சுட்டீங்களா? சரி, அடுத்ததாக உங்களுக்கு 11ஆம் இடத்தில், துளாராசிக்கு 11ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். அவருடைய மாற்றம், அதாவது இந்த உங்களுக்கு இந்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கும் போதே முதல் தேதியிலே முதல்ல வந்து மிகப்பெரிய பாக்கியத்தை தரக்கூடிய தொழில் வளம், நல்ல உயர்ந்த ஒரு அரசியல்வாதியோ இல்லை நல்ல தொழில் சம்பந்தப்பட்டவர்களோ இல்லாட்டி ஒரு சொத்து பிரச்சனையை ஒரு அணுகுமுறைக்காகவோ ஒரு தொழில் அணுகுமுறைக்காகவோ ஒரு உயர்ந்த மனிதரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். 1/10/2000 உங்கள் வியாபார ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ உங்கள் முன்னேற்றத்தின் அடிப்படைக்காகவோ எல்லாமே அதெல்லாம் மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தக்கூடிய 1/10/2025 அக்டோபர் மாதம் தொடங்கும் போதே புதனாகப்பட்ட பாக்கியாதிபதியை உங்க துளாராசிக்கு வந்துடுறார். அது மிகப்பெரிய ஒரு யோகம், மிகப்பெரிய யோகம். செல்வ யோகம், பதவி யோகம், தன யோகம் என்று அனைத்தும் தரக்கூடிய ஒரு யோகாதிபதி, திரிகோணாதிபதி, பாக்கியாதிபதி உங்க இடத்துக்கு சகல பாக்கியம் தரக்கூடிய இடத்துல வர்றார். சரி, அடுத்ததாக இந்த சுக்கிரன் உங்கள் 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்துக்கு போகிறார். 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்துக்கு போறார். இந்த 12ஆம் இடத்துல, அதாவது உங்களுக்கு 8, முதல்ல வந்து 8க்குரியன் 12ஆம் இடத்துல இருந்தா எதிர்பாராத ராஜயோகம். அதே நேரம் இந்த சுக்கிரன் எங்க வராரு? கன்னிராசிக்கு புதன் இடத்துக்கு போறார். புதன் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப அங்க இருக்கிற புதன் என்ன ஆச்சு? உங்க இடத்துக்கு வந்துட்டாரா? எப்ப? 1/10/2025 வந்துட்டார். 1/10/2025 உங்க இடத்துக்கு வந்துட்டார். அதுக்கு பின்னாடி இவர் வர்றார். யாரு? 10/10/2020 சுக்கிரன் வந்து கன்னிக்கு வந்துடுறார். கன்னியில் இருக்கிற புதன் சுக்கிரன் வீட்டுக்கும், சுக்கிரன் கன்னி வீட்டிலையும் பரிவர்த்தனையாக மாறிடுறாங்க. இந்த பரிவர்த்தனை என்பது பலவிதமான யோகத்தை கொடுக்கும். பிரமாதமா இருக்கும். தொழில் பெருகும், வருமானம் பெருகும். அதாவது சுக்கிரன் இந்த இடத்துல நீசம், ஆனா உச்ச பலனை கொடுத்துரும். பரிவர்த்தனை யோகம். மேலும் அவர் புதன் பாக்கியாதிபதியாக துளாராசியில் இருக்கார். அப்ப துளாராசிக்கு அதிபதி சுக்கிரன் வீட்டுல பரிவர்த்தனை யோகம். துளாராசிக்கு அதிபதி சுக்கிரன் கன்னியில பரிவர்த்தனை யோகம். சரி, அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா, இந்த செவ்வாய் துளாராசிக்கு தனஸ்தானாதிபதி. அவர் 27/10 அவர் உங்களை தனஸ்தானத்துக்கு வந்துடுறார். பூமி, இடம், அக்ரிமெண்ட்டு, ரியல் எஸ்டேட்டு இதெல்லாம் ஒரு சிறப்பாக, அதாவது இந்த 4 கிரக பயிற்சிகள். ஃபஸ்ட்டு முதலில் புதன், அது உங்கள் இடத்துக்கு வந்துடுறார். இரண்டாவது 10/10/2025 8/10/2025 குரு வந்துடுறார். அவர் தான் முக்கியம், தனகாரகன் இல்லையா? தனம், தொழில், வருமானம், வியாபாரம், திருமண வாழ்க்கை, புத்திர பாக்கியம், சொத்துக்கள், பதவிகள் அனைத்தும் தரக்கூடிய 8/10 8/10/2025. 10/10/2025 சுக்கிரன் மாறுகிறார். ஆக 3 கிரகங்கள். நான்காவதா செவ்வாய். இந்த 4 கிரகங்கள் அற்புதமாக பலன் கொடுக்க போகுது, அதுல மாற்றமே இல்லை.
மாற்றமே இல்லை. உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை அனுபவிக்கக்கூடிய, மிகப்பெரிய செல்வத்தை அனுபவிக்கக்கூடிய, மிகப்பெரிய சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய, மிகப்பெரிய தனயோகத்தை பெறக்கூடிய அனைத்து யோகங்களும் அக்டோபர் மாதத்தில் அதிரடியாக அதிரடி அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போவது என்பது மறுக்க முடியாத, மாற்ற முடியாத, மறுக்க முடியாத உண்மை. துளாராசினர்களே, இதெல்லாம் பொது பலன். உங்களுக்கு நீண்ட நாள் ஏதாவது இது எல்லாருக்குமே அப்படியே நடந்துராது. ஒரு 90%, 80-90% பேருக்கு அப்படியே நடக்கும். மீதி உள்ள ஒரு 20% பேருக்கு நடக்கலை அப்படின்னா உங்களுடைய தசாபுத்தி, உங்களுடைய சுய ஜாதகம் சரியில்லை, தசாபுத்தி சரியில்லை அப்படின்றதான் அதில் புரிஞ்சுக்கிறணும். சரிங்களா? ஆக அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகள் எதாவது இருக்கலாம். கல்யாணம் முடியாமல் இருக்கலாம், வேலை கிடைக்காமல் இருக்கலாம், குழந்தை இல்லாமல் இருக்கலாம், ஏதாவது சொத்து வியாபார பிரச்சனை இருக்கலாம். அப்படிப்பட்டவங்க கீழே நம்பரை நோட் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கிக்கோங்க. தெளிவாக உங்கள் வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கிட்டு ஏதாவது கடுமையான பாதிப்புகள் தான் நிவர்த்தி, சரியாக நிவர்த்தியை செஞ்சுக்கலாம். ஒன்றும் தப்பு, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, உத்தரவாதம் நிச்சயமாக. ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.